வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. நிறைய பேர் அவங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யறாங்க. அப்படி முயற்சி செய்தும் அவங்களால மாற்றத்தை கொண்டு வர முடியலங்க. இதற்கு ரொம்ப முக்கியமான காரணம், நீங்க வெளி உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்குள்ள முதல்ல மாற்றத்தை கொண்டு வரணுங்க. உங்க உள் உலகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்ப இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேங்க. ஒரு பெரிய மரத்துக்கடியில சாது ஒருத்தர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பயத்தோட ஒரு எலி ஓடி வந்து அவர் முன்னாடி நிக்குதுங்க. அப்ப கண்களை திறந்து அந்த சாது அந்த எலி கிட்ட கேட்கிறாரு, என்னாச்சு, ஏன் பயப்படுற அப்படின்ட்டு. உடனே அந்த எலி அந்த சாது கிட்ட சொல்லுது, ஒரு பூனை என்னை விரட்டி வருது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. புன்னகையோட அந்த சாது அவருடைய கை எப்படி காட்டுறாரு. அந்த எலி பூனையா மாறுதுங்க. இப்ப சாது அந்த பூனை கிட்ட சொல்றாரு, பயப்படாத, இனி தைரியமாயிரு அப்படின்னு. அடுத்த சில நிமிடங்கள்லயே அந்த பூனை பயந்துட்டு ஓடி வருதுங்க அவர் முன்னாடி. சாது என்னன்னு கேட்கிறாரு அந்த பூனை கிட்ட. இப்ப அந்த பூனை சொல்லுது, நான் வீதியில நடந்து போகும்போது நாய்கள்லாம் என்னை விரட்டுது, நாய்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. புன்னகையோட சாது அந்த பூனை கிட்ட சொல்றாரு, பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையை இப்படி காட்டுறாரு. அந்த பூனை நாயா மாறுது. இனிமேல் தைரியமா நீ தெருல நடந்து போ, பயப்படாத அப்படிங்கிறாரு. அப்புறம் அவர் கண்களை மூடி தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அடுத்த சில நிமிடங்கள்ல அந்த நாய் ஓடி வருதுங்க பயந்துட்டு. அப்ப சாது கண்களை திறந்து என்னன்னு கேட்கிறாரு. அந்த நாய் சொல்லுது, இப்ப நான் பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்குள்ள போனேன், அப்போ ஒரு சிங்கம் என்னை விரட்டி வருது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ட்டு. பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சாது அவருடைய கையை அப்படி காட்டுறாரு. அந்த நாய் சிங்கமா மாறுது. இனி தைரியமா நீ காட்டுக்குள்ள போ, யாரும் உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்றாரு. காட்டுக்குள்ள போன சிங்கம் அடுத்த சில மணி நேரத்திலே மறுபடியும் பயந்து போய் சாது கிட்ட வருது. சாது இப்ப சிங்கத்துக்கிட்ட கேக்குறாரு, இப்ப எதற்கு பயந்து போயிருக்க அப்படின்னு. சிங்கம் சாது கிட்ட சொல்லுது, வானத்துல பறந்துட்டு இருக்க ஒரு பருந்து என்னையவே பாத்துக்கிட்டு இருக்கு, அது எப்பனாலும் என்னை வந்து அட்டாக் பண்ணிருமோன்னு ஒரு பயம் எனக்கு இருக்கு அப்படின்னு சாது கிட்ட சொல்லுது அந்த சிங்கம். புன்னகையோட சாது அந்த சிங்கத்துக்கிட்ட சொல்றாரு, நீ சிங்கம், அந்த பருந்து உன்னை என்ன பண்ண போகுது, ஏன் பயப்படுற அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் தான் சாதுக்கு ஒரு விஷயம் புரியுது. வெளி தோற்றத்துல வேணா இது சிங்கமா இருக்கலாமே தவிர அதுக்குள்ள இன்னமும் அது எலியாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. எண்ணங்கள் அளவுல அந்த சிங்கம் தன்னை எலி நினைச்சிட்டு தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு. மனமும் இப்படிதான் ஒவ்வொருத்தரையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகள் சம்பந்தமான நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி அதற்குள்ள எல்லாரும் மூழ்கி போயிருக்காங்க. அதனாலதான் வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியாம கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கேன், பயிற்சிகள் செய்யறேன், மாற்றங்கள் ஏற்படுத்த முடியல என் வாழ்க்கையில அப்படின்னு.
முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. நம்ம எவ்வளவுதான் பயிற்சிகள் செய்தாலும் அதன் மூலமாக நமக்குள்ள மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மனம் ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுங்க. நம்மளை கட்டுப்படுத்துறதுக்கு நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்மளை கட்டுப்படுத்திடும். அப்ப இந்த நெகட்டிவான எண்ணங்களை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணும். மனம் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமா நமக்குள்ள நம்மளை எப்படி கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஃபேக்டரியில பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு கன்வேயர் சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கன்வேயர் சிஸ்டம் மூலமா பொருட்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி போகும். அந்த மாதிரிதான் மனமும் என்ன தெரியுமா பண்ணும், அடுத்தடுத்த நெகட்டிவான எண்ணங்களை நமக்கு அனுப்பி விட்டுட்டே இருக்குங்க. இப்ப எங்க தெரியுமா பிரச்சனை வருது? அந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது அதற்கு அட்டென்ஷனும் இன்ட்ரெஸ்டும் நம்ம கொடுத்துடுறோங்க. அந்த எண்ணத்திற்கு அதிகமான கவனத்தை செலுத்திடுறோம். நம்ம அந்த எண்ணங்களோட நம்மளை அடையாளப்படுத்திட்டு அந்த எண்ணங்களை பின்தொடர்ந்து நம்ம போறோம். அதனால இன்னும் அதிகமான நெகட்டிவான எண்ண குவியல்கள் வர ஆரம்பிச்சிருது. நெகட்டிவான உணர்வுகள், நெகட்டிவான குணாதிசயங்களை நம்ம அடுத்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடறோங்க. இதன் மூலமாக லோவர் ஃப்ரீக்வன்சில நம்ம வைப்ரேட் ஆக ஆரம்பிப்போம். இப்படி தாழ்ந்த அதிர்வுகளை ஒரு நபர் வெளிப்படுத்தும் போது அவர் வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நம்ம என்ன மாதிரி அதிர்வுகளை வெளிப்படுத்துறோமோ அதற்கு தகுந்த விஷயத்தை தான் அந்த பிரபஞ்சத்துல நம்மளால ஈர்க்க முடியும். மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்க விடுபடுவதற்கு, அதுவும் குறிப்பா எண்ணங்களுடைய தாக்கங்கள் இல்லாம இருப்பதற்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? ஃபேக்டரியில கன்வேயர் சிஸ்டம் மூலமாக பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் கொண்டு போறாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு வர நெகட்டிவான எண்ணங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கவனிக்கணுங்க. அந்த எண்ணங்களோட உங்களை அடையாளப்படுத்திக்காதீங்க. அந்த எண்ணங்கள் என்னுடையது அப்படின்னு நினைக்காம அந்த எண்ணங்களை சாட்சியா கவனிங்க. கன்வேயர் சிஸ்டத்துல பொருட்கள் போற மாதிரி அந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் அப்படியே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போய்கிட்டு இருக்கு. நீங்க அதற்கு இன்ட்ரெஸ்டும் அட்டென்ஷனும் கொடுக்கல அப்படின்னா அதற்கு தேவையான எனர்ஜி கிடைக்காது. அது எப்படி வந்ததோ அதே மாதிரி அதுவும் போயிடுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த நெகட்டிவான எண்ணங்களை நீங்க சாட்சியா கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய உணர்வு நிலைக்கு சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். எண்ணங்களும் அதனுடைய வீரியத்தை இழந்துருங்க. நீங்களும் மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும். இப்ப இன்னொரு முக்கியமான ரகசியத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படி உங்களுக்கு வர்ற எண்ணங்களை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவீங்க. நெகட்டிவான எண்ணங்கள் மட்டும் கிடையாதுங்க, பாசிட்டிவான எண்ணங்களும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துறது யார் தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைங்க, ஆன்மான்னு சொல்லலாம். அது நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு உத்வேகம் தரக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்தும். ஆனா இதற்கு முன்னாடி நம்ம அதற்கு கவனம் செலுத்தாம இருந்தோம். ஆனா என்னைக்கு நீங்க எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நெகட்டிவான எண்ணங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாம அதை தொலைவுல இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் வரும்போது அதற்கு நீங்க அட்டென்ஷனும் இன்ட்ரெஸ்டும் கொடுங்க. அதுல ஆர்வம் காட்டும் போது, அதை பின்தொடர்ந்து போகும்போது இன்னும் நிறைய பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. நிகழ்காலத்துல நிறைவா நீங்க வாழ முடியும். அப்ப ஒவ்வொரு நாளும் உங்க மனதுல வெளிப்படக்கூடிய எண்ணங்களை நீங்க ஸ்கிரீன் பண்ணுங்க.
ஈகோ மனதிலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள் நெகட்டிவா இருக்குங்க, பயம் சார்ந்ததா இருக்கும், கவலை தரக்கூடிய எண்ணங்களா இருக்கும், குற்ற உணர்வு, அவமானம் சம்பந்தமான எண்ணங்களா இருக்கும். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய அந்த எண்ணங்கள் உங்களுக்கு நம்பிக்கையும் உத்வேகமும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய எண்ணங்களா இருக்குங்க. எந்த எண்ணங்களுக்கு நீங்க எனர்ஜி கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. ஒரு அழகான ரோஜா மலரை இப்ப நினைச்சு பாருங்களேன். நீங்க அதிகமா நேசிக்கிற ஒரு நபரை இப்ப நினைங்க. மயில் தோகை விரித்து ஆடுற மாதிரி இப்ப நீங்க நினைங்க. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எண்ணங்களா வந்திருக்குங்க. இப்ப கான்சியஸா உங்களால இந்த எண்ணங்களை கொண்டு வர முடியுது அப்படின்னா நிறைய ஆக்கப்பூர்வமான பாசிட்டிவான விஷயங்களையும் உங்களால எண்ணங்களை உருவாக்க முடியும். இறைவன் அந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்காருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உத்வேகம் தரக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்களை கான்சியஸா நீங்களே கிரியேட் பண்ணுங்க. அதை சார்ந்த செயல்களையும் நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது ஆள் மனதளவுல உங்களுக்கு மாற்றங்கள் நடக்குங்க. இப்ப என்ன தெரியுமா நடந்துட்டு இருந்தது இவ்வளவு நாளா? மனம் ஆட்டோ பைலட் மோட்ல நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்ததுங்க. நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்மளை இயந்திர தன்மையா இருக்க வச்சுட்டு இருந்தது. ஆனா இப்ப நான் சொல்லி கொடுத்த அந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யும் போது கான்சியஸா நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய ஆள் மனதளவுல மாற்றங்களை ஏற்படுத்துறீங்க. பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி அதன் மூலமா ரியாலிட்டியில நீங்க சேஞ்சஸ் ஏற்படுத்துறீங்க. நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மைக்கு, ஆன்மாக்கு நம்ம வாழ்க்கையினுடைய ப்ளூ பிரிண்ட் தெரியுங்க. நம்ம வாழ்க்கை நோக்கம் என்ன, எப்படி அதை சார்ந்த பயணத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கறதெல்லாம் அதுக்கு தெரியுங்க. அது ஒவ்வொரு நொடியும் நம்மளை கைட் பண்ணிட்டு தான் இருக்கு, வழி நடத்திட்டு தான் இருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா, நம்ம ஈகோ மனம் நம்மளை திசை திருப்ப முயற்சி பண்ணுதுங்க. அப்ப நமக்கான சுதந்திரத்தை இறைவன் கொடுத்திருக்காரு. ஒண்ணு, அந்த ஈகோ மனம் பக்கம் நம்ம திரும்புறதா, இல்ல உள்ளுணர்வு மூலமா இறைவன் நம்ம கிட்ட சொல்ற விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றதா அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு நாளும் தியானத்தின் மூலமாக உங்க எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 45 நிமிஷமாவது மௌனமா இருந்து பழகுங்க. அப்படி மௌனமா நீங்க இருக்கும்போது உங்க உள் உலகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுங்க. நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது அதை சாட்சியா கவனிச்சுட்டு அதுக்கு எனர்ஜி கொடுக்காம உங்களால இருக்க முடியும். அதே மாதிரி உள்ளுணர்வு மூலமா உங்க ஆன்மா பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது அதை பின்தொடர்ந்து போய் பாசிட்டிவான விஷயங்களை நீங்க செயல்படுத்த முடியுங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. பொருளாதார நெருக்கடியில இருக்கலாம், வேலை தொழில்ல முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் ரீதியான உபாதைகள் இருக்கலாம். தன்னம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த வீடியோல நான் இப்ப சொல்லிக் கொடுத்த பயிற்சியை தொடர்ந்து சில மாதங்கள் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வருங்க. கான்சியஸா நீங்க பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு உங்களால போக முடியும். பிரபஞ்சம் எதிர்பார்க்கறது எல்லாமே நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னாங்க.
அப்படி உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை பிரபஞ்சம் நிகழ்த்தும். எந்த சூழ்நிலையிலும் என்னை மனதார நினைத்தால் அந்த நிமிடமே உன் மனக்கண்ணில் தோன்றுவேன், உன் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றி அமைப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.